إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. صدق الله العليم. ரப்பனா லா தஜஅல்னா, இறைவா எங்களை ஆக்கி விடாதே, ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரு, உன்னை நிராகரித்து விட்டவர்களுக்கு சோதனையாக எங்களை ஆக்கி விடாதே. வகஃபிர் லனா ரப்பனா, எங்கள் இறைவா எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. இன்னக அன்தல் அசீசுல் ஹக்கீம், நீ அனைத்தையும் அறிந்தவன் ஞானம் உள்ளவன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வகஃபிர் லனா ரப்பனா, எங்கள் இறைவா எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. அல்லாஹ்வினுடைய இரக்கம் இருக்குதே அது ஆக உயர்ந்தது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அல்லாஹுவை போன்று இரக்கம் காட்டுவதில் சிறந்தவர்கள் யாரும் கிடையாது. அல்லாஹுவை போன்று கருணை காட்டுவதில் அல்லாஹுவை தவிர வேறு யாருனாலையும் முடியாது. இந்த உலகத்துல ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் மீது காட்டக்கூடிய கருணை இருக்குது, ஒருவர் இன்னொரு மீது காட்டக்கூடிய அந்த இரக்கம் இருக்குது. இது மொத்தம் அல்லாஹ்விற்கு தொண்ணூத்தி ஒன்பது அருள்கள் இருக்குது, நூறு அருள்கள் இருக்குது. அதுல ஒரே ஒரு அருளை தான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த ஒரு அருளை கொண்டுதான் இந்த உலகத்துல ஒரு மனிதர் இன்னொரு மனிதன் மீது இரக்கம் காட்டுறது, ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் மீது கருணை காட்டுவது, கவலைப்படுவதெல்லாம் அந்த அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த நூறு அருள்களில் ஒரு அருளை தான் இந்த உலகம் முழுவதும் அல்லாஹ் கொடுத்திருக்கான். அதை வச்சுதான் நமக்கு நமக்குள்ள இரக்கங்கள், கவலைகள், ஒருத்தர் மீது நம்ம அன்பு காட்டுறது, இந்த பரிவு காட்டுறது, இது எல்லாமே இருக்குது. மீதி தொண்ணூத்தி ஒன்பதையும் அல்லாஹ் தனக்கா தனக்கு வைத்திருக்கிறான். அதை நாளை மறுமை நாளையில யார் அல்லாஹ்விற்கு விருப்பமான நல்லடியார்களாக சொர்க்கத்திற்கு செல்கின்றார்களோ அந்த சொர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ் அதை வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ அல்லாஹ்வினுடைய அந்த இரக்கமும் கருணையும் இருக்குது, அது ஆக உயர்வானது. அதே போன்று அதற்கு நேர் மாற்றமானது அல்லாஹ்வுடைய கோபம். அல்லாஹ்வினுடைய கோபம் அதுக்கு நேர் மாற்றமானது. அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றாமல் அதை உதாசீனப்படுத்தி, அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றாமல் அதை நாங்கள் செய்ய மாட்டோம் என்கின்ற ஒரு விதண்டாவாதத்தில ஈடுபட்ட நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாய மக்கள்கள் அதில் அதற்காக வேண்டி அவர்கள் சந்தித்த விளைவுகளும் குரானிலே பதிவு செய்யப்படுது.
ஒரு ஜிம்மாவுடைய தொழுகைய தொழுக வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு வரமாட்டோன்னு மறுத்தாங்க. ஜிம்மாவினுடைய தொழுகைய தொழுதுட்டு உங்க தொழிலை போய் பாருங்க என்பதாக மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கூப்பிடும் பொழுது அந்த அந்த சமுதாய மக்கள் மறுத்தாங்க. நாங்க ஜிம்மா தொழுகைக்கு வந்துட்டோம்னா எங்க வியாபாரம் என்ன ஆகுறது? இன்னைக்கு கடலுக்குள்ள போனாதான் எங்களுக்கு மீன் கிடைக்கும், நாங்க எங்க போய் வியாபாரம் பண்றது என்பதாக அந்த தொழுகையை நிராகரித்து சென்றார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கடுமையான கோபம் ஏற்பட்டு போகும்போது மனிதர்கள் திரும்பும் பொழுது குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள் என்பதாக குர்ஆன் பேசுகின்றது. அல்லாஹ் சொல்றான், அவங்க போகும்போது மனிதர்களாக போனாங்க, அல்லாஹ்வுடைய கோபத்தை அவங்க முழுமையாக பெற்றுக்கொண்டதனுடைய விளைவு அவங்க திரும்பும் பொழுது என்ன செஞ்சாங்க? கூனு கிரதத்தன் ஹாசியின் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவங்க திரும்பும் பொழுது அல்லாஹ் குரங்காவே ஆக்கிட்டான். அல்லாஹ் பாதுகாக்க. இது அல்லாஹ்வுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு. அதே போன்று இன்னும் நிறைய சமுதாய நபிமார்களுடைய சமுதாய அந்த மக்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தா தெரியும். நெருப்பை கொண்டு ஒரு கூட்டத்தை அல்லாஹ் அழிச்சான். காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய கோபத்தை அவங்க கடுமையாக வாங்கிக்கிட்டாங்க. நெருப்பு மலையை கொண்டு அழைச்சான். தன் கடுமையான காற்றை கொண்டு என்ன செஞ்சான்? ஒரு சமுதாய மக்களை அல்லாஹ் அழித்தான் என்பதாகெல்லாம் இந்த வரலாறுகளை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தருவதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வினுடைய கடுமையான கோபத்தை அவர்கள் சம்பாதித்துக் கொண்டார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எப்படி அல்லாஹ்வுடைய இரக்கம் மேன்மையானதோ அதே போன்று அவனுடைய கோபமும் ரொம்ப கடுமையானதாக இருக்கும். ஆனாலும் அல்லாஹ்வினுடைய இரக்கத்தை பெறக்கூடிய அடியானை அல்லாஹ் ஒருபோதும் என்ன செஞ்சிட மாட்டான், கைவிட மாட்டான். அப்ப வகுஃபிர் லனா ரப்பனா, எங்கள் இறைவா எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. அப்ப யாருக்கு அல்லாஹ் மன்னிப்பா வழங்குவான் அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், மூன்று விஷயத்தில் ஒரு மனிதன் சரியாக இருந்தால் அல்லாஹ் அவருக்கு உடனடியாக மன்னிப்பை வழங்குறான். அதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எவர் ஒருவர் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பெயர் கூறப்படும் போதெல்லாம் உடனடியாக ஸலவாத்து சொல்கிறாரோ, எவர் ஒருவர் அல்லாஹ்வினுடைய தூதருடைய பெயர் சொல்லப்படும் போதெல்லாம், எப்பெல்லாம் எங்கெல்லாம் நாம அஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர்களை நம்ம கேள்விப்படுறோமோ அப்போதெல்லாம் ஸலவாத்து சொல்வது. அவங்க பேரை கேட்ட உடனேயே உடனே ஸலவாத்து சொல்வது. எவர் ஒருவர் ஸலவாத்து சொல்றாரோ, இல்ல அதிகமாக எவர் ஒருவர் ஸலவாத்து ஓதிக்கொண்டே இருக்கின்றாரோ, எப்ப பார்த்தாலும் நபியின் மீது ஸலவாத்து ஓதுறார். ஏன்னா நபியின் மீது ஸலவாத்து ஓதுறத அல்லாஹ்வே நமக்கு சொல்லி தரக்கூடிய ஒன்று. இன்னல்லாஹு மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, என்னுடைய நபியின் மீது என்ன செய்யுங்க, நீங்க ஸலவாத்து ஓதுங்க. மலக்குகள் ஆஹ் நபியின் மீது ஸலவாத்து ஓதுறாங்க. அப்போ அல்லாஹ் நபியின் மீது ஸலவாத்து ஓதுவதை நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையாக அல்லாஹ் அதை சொல்லி காண்பிக்கிறான். அப்ப யாரு தன் தன்னுடைய நபியின் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதுகின்றார்களோ அவர்களை அல்லாஹு தாலா மேன்மைப்படுத்துவான், அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னிடத்திலே இவர்கள் ஓதக்கூடிய சலவாத்துகள் எடுத்து காட்டப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் மரணித்து விட்டீர்கள் என்று சொன்னால் இது எப்படி உங்களுக்கு காட்டப்படும்? நீங்க மரணித்ததற்கு பின்னா பிறகு சலவாத்து ஓதப்படுகிறது, உங்கள் மீது சலவாத்து ஓதப்படுது, நீங்கள் மரணித்து விட்டால் உங்கள்ட்ட உங்களுக்கு எப்படி அதை காட்டப்படும் என்பதாக சஹாபாக்கள் கேட்கும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல கத் ஹர்ரம அலல் அர்லி அன் தஅகுல அஹ்யானன் அல் அம்பியாய். நபிமார்கள் நபிமார்களை நபிமார்களினுடைய உடலை மண் சாப்பிடுவதை, மண் அரித்துக் கொள்வதை அந்த மண்ணிற்கு அல்லாஹ் ஹராமாக ஆக்கிவிட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ நாம ஓதக்கூடிய சலவாத்தை நம்முடைய நபியிடத்துல எடுத்து காட்டப்படுகிறது என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக பார்க்கிறோம். அப்போ யார் அதிகமாக சலவாத்து ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்குறான். நாளை வறுமை நாளையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளால் என்ன செய்யப்படும்? அவர்களுடைய பரிந்துரையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். யாருக்கு அவங்க பரிந்துரை செய்யறாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு போயிட்டே இருக்கலாம், கேள்வி கணக்கே கிடையாது. இல்லைன்னா அதுக்கு உண்டான பதில், அதுக்கு உண்டான காரணம் என்ன, என்ன நிலை எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் என்ன செய்ய முடியும், நம்ம சொர்க்கத்துக்குள்ளேயே நுழைய முடியும். அப்ப செஞ்ச குற்றம், பாவம், நம்ம இந்த உலகத்தில் நடந்து கொண்ட விதங்கள் எல்லாத்துக்குமே அங்க பதில் சொல்லி ஆகும். எவருக்கு பெருமானாருடைய பரிந்துரை கிடைச்சிருச்சோ, ஷஃபாத்து கிடைச்சிருச்சோ, யாரெல்லாம் இவருக்கு நான் பரிந்துரை செஞ்சு நமக்கு அவங்க பரிந்துரை செஞ்சுட்டாங்கன்னா அங்க தடுத்து நிறுத்துவதற்கு எந்த விதமான அஹ், நேரமும் இருக்காது. யாரும் அங்க என்ன செய்ய முடியாது. அவங்க பரிந்துரை கிடைச்சா அவர் நேரடியாக சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் பெற்று விடுவார். அப்போ அதிகமான சலவாத் பாவங்களை மன்னிப்பதற்கு ஒரு காரணமாக அமையுது. இரண்டாவது, இந்த ஜும்மாவினுடைய தொழுகை. ஜும்மா தொழுகையில ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்துல யார் இஸ்திக்பார் செய்யறாரோ அல்லது துவா செய்யறாரோ அல்லது சலவாத் ஓதுறாரோ, அவர் என்னமோ செய்யறார், ஆனா அந்த நேரத்தில் அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்படுது. யார் அல்லாட்ட கையேந்திராரோ அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்படுது. இப்ப இந்த ஜும்மாவினுடைய நேரம் என்பதை பற்றி எந்த நேரம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு சில அறிவிப்புகள்ல வேற வேற நேரங்கள் சொல்லப்பட்டாலும் இமாம் மிம்பர் படியில் ஏறக்கூடிய அந்த நேரம் இருக்குது. இமாம் மிம்பர் படியில ஏறாருல, அந்த ஏறி அவர் இறங்குகின்ற வரையிலும் இருக்கக்கூடிய அந்த நேரம் இருக்குது. அந்த நேரம் துவாக்கள் அங்கீகரிப்ப அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரம் என்பதாக நாம ஹதீஸ்ல பார்க்கிறோம். இப்ப இமாம் மிம்பர் படியில ஏறிட்டார் அப்படின்னு சொன்னா அங்க என்ன நடக்கும் அப்படின்னா, முதல் விஷயம் என்ன, அந்த பள்ளியில இமாம் மிம்பர் படியில ஏறும் பொழுது பள்ளி முழுவதும் வானவர்கள் அமர்ந்து கொள்கிறார்கள். முதலாவது விஷயம், நம்ம கூட யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா மலக்குமார்கள். ஏன்னா இமாம் மிம்பர் படியில ஏறுற வரைக்குமே அந்த மலக்கு வெளியில நிற்பார். யார் யாரெல்லாம் தொழுக வராங்க, இவர் வந்துட்டாரா, இவர் பேர் என்ன, முகமது இஸ்மாயில், அப்துல்லா, இவங்கெல்லாம் தொழுக வந்துட்டாங்க. யாருடைய ஏட்டுல பதிவாகுது? நாம ஜிம்மா தொழுகைக்கு வரும் பொழுது வாசலில் இருக்கக்கூடிய வானவர்கள் தங்களுடைய பதிவேட்டில் நம்முடைய பெயரை பதிவு செய்யறாங்க. இவரு இன்று ஜும்மாவுக்கு வந்துட்டாருன்னு பெயரை பதிவு செய்யறாங்க. நாளைக்கு மறுமையில இது காட்டப்படும். நாளை மறுமையில இது நமக்கு காட்டப்படும். இமாம் மிம்பர் படியில ஏறிட்டாருன்னா அந்த மலக்கு என்ன செஞ்சிருவாங்க, அந்த ஏட்டை மூடிட்டு அந்த குத்துபாவினுடைய உரையை கேட்பதற்காக வேண்டி அவர்கள் அமர்ந்து விடுவார்கள். அப்ப இமாம் குத்துபாவினுடைய உரையை அந்த குத்துபா உரையை நிகழ்த்தி முடிக்கின்ற வரையிலும் உஸ்குத், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட கூட ஓ பேசாதையா அப்படின்னு கூட நீங்க பேசுறவர்கிட்ட கூட பேசாதன்னு சொல்லக்கூடாது. இன்னும் ஹதீஸ்ல ரொம்ப தெளிவாக சொல்லப்படுது, நீங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த இடத்துல பாய் இருக்கும், அந்த பாயினுடைய குச்சியை வச்சு கூட என்ன செய்யக்கூடாது, யார்ட்டையும் நீங்க பேசல, யாரையும் வேடிக்கை பார்க்கல, ஒரு குச்சியை வச்சு அப்படியே கையில தட்டி விட்டு இருக்கீங்கல்ல, அது கூட செய்யக்கூடாது என்பதாக சொல்லப்படுது. இமாம் குத்துபா ஓதி மிம்பர்ல இருந்து இறங்குற வரைக்கும். ஏன்னா அந்த நேரம் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம். அந்த நேரத்துல நிறைய துவா செய்யலாம். இமாம் ஓதக்கூடிய அந்த குத்துபாவை கவனிக்கலாம். அதில் வரக்கூடிய துவாவிற்கு மனதுக்குள்ள என்ன செஞ்சுக்கலாம், ஆமீன் சொல்லிக்கலாம். குத்துபாவுல துவா தான் வருது, அந்த துவாவுல நம்ம ஆமீன் சொல்லிக்கலாம். இந்த நேரம் இந்த நேரத்துல எவர் அல்லாஹ்ட்ட தௌபா செய்கிறாரோ அவருடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். இப்ப மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள், உங்களுடைய பிரயாணங்களில் பயணம் இருக்குதுல்ல, நம்ம பயணம் செய்யறோமே அது மிக கடுமையானது. பயணத்தை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அது ஒரு வேதனையானது என்பதாக சொல்றாங்க. அன்றைய காலகட்டத்தினுடைய பயணமா இருக்கட்டும், இப்போ உள்ள பயணமா இருக்கட்டும், இப்ப நாம இங்க இருந்து இங்க இருந்து நாம வேறு ஒரு நாட்டுக்கு செல்வதாக இருந்தால் கூட ரெண்டு மூணு மணி நேரத்துல நம்ம போய் சேர்ந்துடுறோம். அதனால அந்த பயணம் லேசு என்பதாக நம்ம சொல்ல முடியாது. அந்த பயணம் ரொம்ப லேசானது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நாம இங்கிருந்து விமானம் மூலமாக பயணம் செஞ்சா கூட அதற்கான ஒரு சிரமம் இருக்குது, அதற்கான ஒரு சிரமம் இருக்கதான் செய்யும். ஏன்னா பயணம் என்று சொன்னாலே அது கடுமையானது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்போ ஒருவர் பயணம் மேற்கொள்றார், இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு போறார், போறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகலாம், ரெண்டு மணி நேரம் ஆகலாம், மூணு மணி நேரம் ஆகலாம், ஏழு மணி நேரம் ஆகலாம், பத்து மணி நேரம் ஆகலாம். அவருடைய அந்த பயணத்துல அவர் என்ன துவா கேட்டாலும் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு பயணம் செய்யக்கூடிய பயனாளிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு இதுதான். அந்த பயணத்துல அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன துவா கேட்கிறாரோ அந்த துவா அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்படும், அவருடைய பயணத்தை அவர் முடித்துக் கொள்ளுகின்ற வரையிலும். இப்ப இந்த பயணத்துல வக்துனுடைய நேரம் வந்தோன்னு அவர் தொழுதாருன்னா அவருக்கு அல்லாஹ் அதிகமான நன்மையை வழங்குறான். பயணத்துல ஒருத்தர் தொழுகிறார். அதனாலதான் பயணத்தை நம்ம மேற்கொண்டோம்னா ஒரு எண்பது கிலோமீட்டர் நம்ம தாண்டி போயிட்டோம்னா ரெண்டு ரகாய் தொழுதா போதும் ஃபர்லு. இப்ப இங்க நாலு ரகாய் தொழுவுறோம், இங்க இருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் நம்ம தாண்டிட்டோம், எண்பது தொண்ணூறை தாண்டிட்டோம், நூறை தாண்டிட்டோம் அப்படின்னு சொன்னா அங்க நாம தொழுவைக்கு நமக்கு எத்தனைங்க, லுகர் இங்க தொழுதா நாலு, நம்ம ஒரு எண்பது கிலோமீட்டர் தொண்ணூறு கிலோமீட்டர் தாண்டி போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு அங்க ஃபர்லு ரெண்டு தொழுதா போதும். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சலுகை இது. இப்ப லுகர் டயத்துல ஒரு பள்ளிவாசலுக்கு போறோம், ரெண்டு ரக்காயத்து ஃபர்லு தொழுதா போதும்.
நம்ம அசரு தொழுக முடியுமா முடியாதா, அந்த நேரத்துல நம்ம பயணத்துல இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய நிலை ஏற்பட்டுச்சுன்னா உடனே என்ன செய்யலாம், அசரையும் சேர்த்து ரெண்டு ரக்காயத்தா தொழுதலாம். அப்ப ரெண்டு லுகரு ரெண்டு ரக்காயத்தை அசர அப்படியே ஜம செஞ்சு என்ன செஞ்சிடலாம், நாம தொழுவதற்கு அனுமதி இருக்கு. ஆனா மகரிப அப்படி தொழுக முடியாது. மகரிப மூணு ரக்காயத்து தான், எந்த பயணம் மேற்கொண்டாலும் மகரிப ரெண்டா ஆக்கக்கூடாது, மகரிப் மூணு தான். இஷா பயணத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு தொழுதா போதும். ஃபஜ்ரு ரெண்டு தான், அது ஃபர்லு, அது ரெண்டு தான். அப்ப இதெல்லாம் சலுகைகள். ஏன் இந்த சலுகைகள் கொடுக்கப்படுதுன்னா, பயணம் என்பது கடுமையானது. அந்த பயணத்தில் இருக்கக்கூடியவரை அல்லாஹ் விரும்புகிறான், அவர் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். இன்னைக்கு ஒரு நீண்ட பயணத்துக்கு நம்மால போறதா இருந்தாலே இங்க இருந்து நாம ரெடி பண்ணி வைக்கிறது என்ன சகோதரர்களே, ஒரு தஸ்பீ மணியை எடுத்து வைக்கிறதுலாம் வைக்கலாம், அல்லது ஒரு குரானை எடுத்து வைக்கலாம், ஒரு ஹதீஸ் கிதாப் எடுத்து வைக்கலாம். இங்கிருந்து போகும்போதே செல்ல ஃபுல்லா நம்மால் சார்ஜ் போட்டு பவர் பேங்க்லையும் சார்ஜை போட்டு படத்தை பார்த்துக்கிட்டு போறதுக்கும் பாட்டை கேட்டுக்கிட்டு போறதுக்கும் தான் நம்ம தயாராகக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அது ஆக அது அல்லாஹ்விற்கு மிகவும் வெறுப்பை தரக்கூடிய செயல். பயணத்துல நிறைய துவா கேளுங்க. பயணத்துல குர்ஆன் ஓத தெரியலனாலும் பரவாயில்ல, நிறைய துவா கேட்கணும். குடும்பத்திற்காக வேண்டி, பொருளாதாரம், வியாபாரத்திற்காக வேண்டி பயணத்துல நம்ம மனசுக்குள்ளேயே கேட்கக்கூடிய துவாக்களை உடனடியாக அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அப்போ துவாக்கள் அந்த நேரத்துல ஒருத்தர் தௌபா செய்யறார், அந்த நேரத்துல ஒருத்தர் பாவ மன்னிப்பு கேட்கிறார், யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு அப்படின்னு அவர் கேட்டாருன்னா அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறான். இந்த மூன்று இடங்களில் ஒரு மனிதருக்கு அல்லாஹ் விரைவாக பாவ மன்னிப்பை வழங்குகிறான் என்பதாக பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய குற்ற குறைகளை மன்னித்து நமக்கு நல்ல அருளை வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. சுப்ஹானல்லாஹி பிஹம்தி சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.